ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? குட்டீஸ், முதல் பருவத்தை வெற்றிகரமாக முடிச்சிட்டு இரண்டாவது பருவத்திற்கு அடியெடுத்து வைத்திருக்கக்கூடிய உங்க எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். இன்னைக்கு நாம ஒரு ஜாலியான பாடலை பாடி இரண்டாவது பருவத்தை ஜாலியா தொடங்கலாம் வாங்க. கொழுக்கட்டை கொழுக்கட்டை ஏன் வேகல கேட்கலாமா? கொழுக்கட்டை கொழுக்கட்டை ஏன் வேகல? அடுப்பு எரியல நான் வேகல. அடுப்பே அடுப்பே ஏன் எரியல? மழை பெஞ்சது நான் எரியல. மழையே மழையே ஏன் பெஞ்ச? புல்லு வளர நான் பெஞ்சேன். புல்லே புல்லே ஏன் வளர்ந்த? மாடு தின்ன நான் வளர்ந்தேன். மாடே மாடே ஏன் தின்ன? பாலு சுரக்க நான் தின்னேன். பாலே பாலே ஏன் சுரந்த? குழந்தை அழுதது நான் சுரந்தேன். குழந்தையே குழந்தையே ஏன் அழுத? எறும்பு கடிச்சது நான் அழுதேன். எறும்பே எறும்பே ஏன் கடிச்ச?
என் புத்துக்குள்ள கைய விட்டா நான் சும்மா இருப்பேனா?
என்ன குட்டீஸ், இந்த பாடல் உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா? இந்த பாடலை நீங்க மீண்டும் மீண்டும் பாடி மகிழுங்க. நாம அடுத்த வீடியோல மற்ற பாடங்களை பார்க்கலாம். பாய் குட்டீஸ்.